அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் இப்போ நம்ம இந்த கிரிவல பாதையில் முதல்ல அமைந்திருக்கிற இடம் என்னன்னா, இந்த திருவண்ணாமலையில் உள்ள நாம கோபுர தரிசனத்தை நம்ம தரிசனம் செய்துட்ருக்கோம். இப்போ பௌர்ணமி கிரிவலம்ன்றதுனால லட்சக்கணக்கானவங்க கோயிலில் கிரிவலத்தில் இன்றைக்கு பங்கு கொண்டு இந்த அண்ணாமலையாருடைய கோபுரம், இந்த கோபுரம் தான் முதல் முதல்ல நாம உள்ள வரும்பொழுது நம்ம தரிசனம் பண்ணக்கூடியது. அதனால அண்ணாமலையாருடைய கோபுரத்துல இங்க நிறைய பேர் நம்ம பார்த்தோம்னா நிறைய விளக்குகள்லாம் ஏற்றி, அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றி, இதெல்லாம் இங்க அண்ணாமலையாரை வழிபாடு செய்துட்ட பிறகுதான் அதுக்கு பிறகு கிரிவல பாதையை துவங்குறாங்க. அண்ணாமலையாரை தரிசனம் செய்வது நம்மளுடைய பாவ அனைத்தும் தீர்க்கும் நல்ல ஒரு புண்ணியமாகும்.